பாட்டிலுக்கு பத்து ரூபா, பாட்டிலுக்கு பத்து ரூபா. அதை நம்ம இப்போ புதுசா பண்ணலாமா? டிக்கெட்டுக்கு ரெண்டாயிரம், டிக்கெட்டுக்கு மூணாயிரம், பிளாக்ல டிக்கெட்டுக்கு ரெண்டாயிரம், டிக்கெட்டுக்கு மூணாயிரம். ரெடி நல்லா இருக்கா? பிளாக்ல டிக்கெட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம். இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடியே இந்த அட்டுழியம் பண்ணிருக்காங்க. படமே ரிலீஸ் ஆகாத படத்துக்கு பிளாக்ல ரெண்டாயிரம் மூணாயிரம் டிக்கெட் வித்துருக்காங்க. இன்னைக்கு அவன் யூடியூப்லயும் ஃபேஸ்புக்லாம் பார்த்து தான் இருக்கான், புலம்பி தள்ளுறானுங்க. மூணாயிரம் டிக்கெட் நான் பிளாக்ல வாங்கிட்டேன். அதாவது ஆன்லைன்ல வாங்கலுக்கெல்லாம் ரிஃபண்ட் வந்துச்சு, தியேட்டர்ல வாங்கினவங்களுக்கு ரீஃபண்ட் வந்துச்சு. நான் பிளாக்ல வாங்கினவன் எவங்கிட்ட போய் ரீஃபண்ட் கேட்கறதுன்னு கேட்கறான். பிளாக்ல வித்தவன் யாருன்னு கேட்டா தாவேக்காவோட மாவட்ட செயலாளர்கள் தான். நல்லா பார்த்தாங்க காசு. அதாவது இறங்காத படத்துக்கே இவனுங்க இவ்வளோ பண்ணிருக்கானுங்கன்னா நாளைக்கு இவனுங்கெல்லாம் ஜெயிச்சு ஒரு பொறுப்புக்கு வந்தா மக்களை வச்சு செய்வாங்கல்ல, புரிஞ்சுக்க மக்களை. அதாவது டிக்கெட்டுக்கு ரெண்டாயிரம், பிளாக்ல டிக்கெட்டுக்கு மூணாயிரம், பிளாக்ல டிக்கெட்டுக்கு ரெண்டாயிரம் மூணாயிரம் வாங்கி புட்டு மொத்தமா வச்சாங்க. நாம போன நாயகன் பார்க்க காசு கொடுத்து டிக்கெட் எடுத்தவெல்லாம் இன்னைக்கு போன மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான் ஊருக்குள்ள. பாத்துக்கிடுங்க.